எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த புது வருஷம் உங்களோட வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தன்மைகளை கொடுக்க போகுது, என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, எதெல்லாம் நிறைய சாதகமா இருக்க போகுது, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இல்லாம இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி, மேஷ ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். மேஷ ராசி கால புருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில அஸ்வினி நான்கு நட்சத்திர பாதங்களையும் பரணி நான்கு நட்சத்திர பாதங்களையும் கார்த்திகை முதல் நட்சத்திர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த புது வருஷத்துல பாத்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சனி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ஏழரை சனி அப்படின்ற அமைப்புல வரப்போறாருங்க. அது மட்டும் இல்லாம குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாதத்துல ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாக போறார். ராகு கேதுக்களும் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வரப்போறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் வந்து ஏழரை சனி மேஷத்துக்கு ஆரம்பித்தாலும் கூட இந்த புது வருஷம் ஓரளவுக்கு பெரிதளவுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் நல்ல ஒரு மாற்றங்களை தருகின்ற வகையில தான் கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். காரணம், ராகு கேது மற்றும் குரு இந்த மூன்று கிரகங்களும் ஓரளவுக்கு வலுவான ஒரு தன்மையில நன்மை செய்யக்கூடிய வகையில கண்டிப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள்ல நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்தா நிறைய செலவுகளை கொடுத்திருப்பார். வருமானம் பதினோராம் இடத்துல சனி இருந்தாலும் வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவுகள் நிறைய இருந்திருக்குங்க. அதே மாதிரி பாக்கியாதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு பகவானும் பாத்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து உட்கார்ந்ததுனாலையும் விரையாதிபதி பன்னெண்டா பன்னெண்டாம் அதிபதி ராசிக்கு ரெண்டுல உட்கார்ந்ததுனாலையும் குடும்பத்துல சில சுப நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும், நிறைய செலவுகள் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது இந்த ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொடுத்திருக்கும். அதே மாதிரி சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீண் செலவுகள், வீண் பயணங்கள், பயணங்களால் சில அலைச்சல்களையும் கொடுத்திருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை கொடுத்திருக்கும். மேலும் வந்து பாத்தீங்கன்னா சனி ஐந்தாம் இடத்தையும் ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்வை செய்ததுனால அந்த குடும்ப வாழ்க்கையிலும் சில கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா இருந்திருக்குங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் ஒரு சிலருக்கு காலதாமதம் ஆகி கொண்டு இருந்திருக்கும். அதே மாதிரி வேலை ரீதியாகவும் பாத்தீங்கன்னா சிலருக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் அப்படின்றது இருந்திருக்குங்க. ஆனா இந்த காலகட்டங்களை நீங்க பார்க்கும்போது குரு ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வர்றாரு. அதாவது குறிப்பா இந்த புத்தாண்டினுடைய மே மாதத்துல இருந்து உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. முதல் நான்கு மாதங்கள் கொஞ்சம் சுமாரா இருக்கும். ஆனா மே மாதத்திலிருந்து வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய நல்ல மாற்றங்களை நீங்க கண்டிப்பா பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம்.
காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, குரு பகவான் நல்ல ஒரு நிலைமைக்கு வராருங்க. ராசிக்கு பாக்கியாதிபதி மூன்றாம் இடத்துல மறைந்தாலும் கூட ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப உன்னதமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் மேஷத்தை பொறுத்த வரைக்கும். அது இல்லாம விரையாதிபதி விரையாதிபதியும் அவரே வருவாருங்க. அவர் போய் மூன்றாம் இடத்துல மறையிறது இன்னும் ஒரு படி தூக்கலான நல்ல நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது. குறிப்பா செலவுகள் கொஞ்சம் குறையும். சனி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தா நிறைய செலவுகளை கொடுப்பார் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இடத்துல அவருக்கு பெரிதளவுக்கு வலு அப்படின்றது பெருசா கிடையாதுங்க. பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரிதளவுக்கு பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுக்க மாட்டார் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா குரு ராசிக்கு பாக்கியத்துல, அதாவது பாக்கியாதிபதினு சொல்லப்படக்கூடியவர் மூன்றாம் இடத்துல அமர்ந்து பாக்கியஸ்தானத்தை பார்த்தும் ராகுவையும் பார்வை செய்யறார். லாபஸ்தானத்தை ராகுவை பார்க்கறது இன்னும் ஒரு படி தூக்கல் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வருமானம் நல்லா இருக்கும். குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வேலை இல்லாதவங்க அல்லது வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கண்டிப்பா தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா பெயர், புகழ், அந்தஸ்து உங்களுக்கு கண்டிப்பா தேடி வரப்போகுதுங்க இந்த ஆண்டுல. வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல மாதிரி ஒரு ஏற்றத்தை நீங்க பார்க்க போறது கிடையாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் உங்களோட வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு. ஏன்னா வந்து ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் பயமுறுத்திட்டு இருப்பாங்க மேஷ ராசிக்காரங்களை. ஆனா ஏழரை சனி உங்களை பெரிதளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாதிப்பை கொடுக்கவே கொடுக்காதுங்க. சரிங்களா? தாராளமா நீங்க எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து முயற்சி செய்யலாம், தப்பே கிடையாது. அதே மாதிரி புதிதாக வேலை தேடிக்கொண்டிருக்க இளைய பொறுத்தவரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல அவங்க தகுதிக்கு ஏற்ற நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியூர் அல்லது வெளிமாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா தூர தேசங்களை தங்கி வேலை செய்யக்கூடிய அமைப்புகளை வந்து இது வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த அரசியல்வாதிகள் சரிங்க, கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க சரிங்க, இந்த காலகட்டங்கள் அவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றங்கள், இனிமே வாழ்க்கையில பிரச்சனைகள் பெருசா இல்லாம நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கின்ற வகையில கண்டிப்பா இனி வரும் காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு ஏற்றங்களோட வாழ்க்கையில உண்டு பண்ணி கொடுக்கும். பொருளாதார ரீதியா நல்லா சம்பாதிக்கின்ற ஒரு திறமை கண்டிப்பா இருக்குங்க. விளைச்சல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆண்டு. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தொழில் ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றங்கள், சிறு குறு மற்றும் பெரு வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஜீவனம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள், சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் எல்லாமே வந்து கண்டிப்பா சரியாகும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இது நாள் வரைக்கும் இருந்து வந்த ஒரு ஏற்றம் இல்லாத ஒரு தேக்க நிலை கண்டிப்பா மாறும். இனி வரும் காலகட்டங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். குறிப்பா பாக்கியாதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு பாக்கியத்தை பார்க்கறனால சம்பாதிக்கின்ற பணம் கையில தங்கும். அதுதான் முக்கியமான விஷயம். பணத்தை சேமித்து வைப்பீங்க. ஒரு எதிர்கால தேவைக்காக நல்ல ஒரு விஷயத்துக்காக பணத்தை வந்து பேங்க்ல போட்டு சேவ் பண்ணுவீங்க. இது இதுக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா வருமானம் வரும், இன்னொரு பக்கம் செலவாயிட்டே இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டங்கள்ல செலவுகள் ஓரளவுக்கு குறையுங்க, கட்டுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டினுடைய மே மாதத்துல இருந்து உங்களோட வாழ்க்கையில ஒரு பொற்காலம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம <clears throat> லாபஸ்தானத்துல ராகு வரும்போது என்ன பண்ணுவாருன்னா கொஞ்சம் அதிகமான சந்தோஷம், அதிகமான போகத்தையும் உருவாக்கி கொடுப்பார். அப்போ பெண்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆண்களா இருந்தா பெண்கள் சார்ந்த விஷயங்கள், பெண்களா இருந்தா ஆண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு எச்சரிக்கை அப்படின்றது கண்டிப்பா தேவை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதோட மட்டும் இல்லாம லாபஸ்தானத்துல வரக்கூடிய இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய வெற்றிகளை உண்டு பண்ணி கொடுப்பார். குறிப்பா படிப்பு ரீதியாகவும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, துறை ரீதியாகவும் சரிங்க, உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனையில இருந்து கண்டிப்பா நீங்க வெளியே வருவீங்க. வெற்றி கொடியை நாட்ட போறீங்க அப்படின்னே சொல்லலாம் இந்த டைம்ல. மேலும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடீஸ்ல இது நாள் வரைக்கும் ஒரு இன்வால்மெண்ட் இல்லாம இருந்தவங்க கண்டிப்பா நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய நாலேஜ் நீங்க கெயின் பண்ண ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் வந்து கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. அதே மாதிரி அரசு மற்றும் தனியார் துறையில பணிபுரியவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அந்த சம்பள உயர்வு சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். அதோடு மட்டும் இல்லாம வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க இருந்த சிக்கல்கள் கண்டிப்பா முழுமையா விலகும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிகள் கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள், தகராறுகள் எல்லாமே சரியாகும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு, அதாவது இந்த லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஒரு சிலருக்கு இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனா அந்த ட்ரை பண்ற வேலையும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இருந்திருக்காது. ஒரு சிலருக்கு வேலையும் கிடைச்சிருக்காது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த டைம் வந்து நல்ல ஒரு வேலை கிடைச்சிரும். நிச்சயமா உங்க மனசுக்கு பிடிச்ச ஒரு திருப்தியான ஒரு உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கடன் சார்ந்த பிரச்சனைகள், யாருக்கெல்லாம் அந்த கடன் தொந்தரவுகள் இருந்துச்சோ அந்த கடன் தொந்தரவுல இருந்து வெளியே வரத்துக்கான நிறைய வாய்ப்புகளை குரு பகவான் உருவாக்கி கொடுப்பார். ஏன்னா நிச்சயமா தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஒரு ஆண்டு, சரிங்களா? அதை நீங்க நல்லபடியா பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பா நிறைய சம்பாதிக்க முடியும், நிறைய ஏற்றத்தை வாழ்க்கையில பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணம் ஆன பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகள் யாருக்கெல்லாம் காலதாமதமாய் கொண்டு இருந்துச்சோ அந்த புத்திர பாக்கியம் தற்போது கிடைக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி பாக்கியத்தை பார்க்கும்போது பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை அமைச்சு கொடுப்பார். அது மட்டும் இல்லாம ஏழாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கும்போது களத்திரம் சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த மனைவி சார்ந்த அல்லது கணவன் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள், தொல்லைகள் விலகும். குடும்பத்துல ஒரு ஒற்றுமையும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த தருணம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லாங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ பழகுங்க. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு தாராளமாக தற்போது திருமணம் செய்யலாம். நல்ல ஒரு டைம் வந்துடுச்சு. குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறது சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, குரு மூணுல மறையும் போது என்ன பண்ணுவார்னா ஒரு சில தயக்கங்களை கொடுப்பார். இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பயந்து பயந்து பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுப்பார். கொஞ்சம் தைரியமா போல்டா ஜாதகர் வந்து விஷயங்களை இறக்க மாட்டார். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஆனா தைரியமா தாராளமா ஒரு போல்டா ஒரு ஸ்டெடியா நின்று முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களால வெற்றி பெற முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு கிரகங்கள் எல்லாமே சாதகமா இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும். அதோட மட்டும் இல்லாம கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில்ல இருந்த வந்த பின்னடைவுகள், பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்த காசு வராம இருக்கிறவங்களுக்கு அந்த கொடுத்த பணம் தற்போது கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம்.
அதற்கடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நடுத்தர வயதை எட்டியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல அந்த ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள இருக்குங்க. கடந்த காலங்கள்ல ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்தனால இந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க, ஹெல்த்துக்காக நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சிக்கியிருப்பீங்க. அதே மாதிரி வீண் செலவுகள், வீண் விரயங்கள் கண்டிப்பா இருந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு மருத்துவ செலவுகள் கண்டிப்பா குறையுங்க. நிச்சயமா உடல் நல்ல ஒரு தகுதியோட நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கடந்த காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு சொல்லிட்டு இந்த இது காவல்துறை சார்ந்த விஷயங்களும் சரிங்க, வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் யாருக்கெல்லாம் இழுத்தடிச்சிருந்துச்சோ அந்த வழக்குகள் தற்போது உங்களுக்கு சாதகமா அமைஞ்சு முடியுங்க. ஏன்னா லாபஸ்தானத்துல ராகு இருக்கும்போது நிச்சயமா வெற்றியை கொடுத்தே ஆகணும். ஸோ கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றங்கள் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு ஏற்றங்கள் வாழ்க்கையில உண்டு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல மதிப்பும் மரியாதையும் சற்று அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மே மாதத்துல இருந்து நல்ல ஒரு ஏற்றங்கள் வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு. உங்களோட பெயர், புகழ், அந்தஸ்து கண்டிப்பா உயரும். உங்களுக்கான மரியாதை குடும்பத்திலையும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, கண்டிப்பா கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு யாருமே பயப்பட வேண்டாங்க. இந்த ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் கொஞ்சம் சுமாரா இருக்கும். சற்று கடன் சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதார ரீதியா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆனா மே மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வாழ்க்கை நல்லா இருக்கும். நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு மேஷத்தை பொறுத்த வரைக்கும். தைரியமா இருங்க. ஏழரை சனி நினைச்சு பெருசா பயம் கொள்ள தேவையில்லை. ஏழரை சனி ஏழரை சனி ஆரம்பிச்ச உடனே பிரச்சனை கொடுக்கணும்னா கண்டிப்பா கிடையாதுங்க. இந்த ஏழரை சனி பெரிதளவுக்கு பாதிப்புகளை மேஷத்துக்கு பெருசா கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.